ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். bigg boss season 8 Mid Week எவிக்ஷனா சிக்கியது யார் தெரியுமா? இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் bigg boss season 8 விறுவிறுப்பின் உச்சமாக ஒவ்வொரு நாளுமே நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் குறைவானவர்கள் இல்லை என்று சொல்லி எல்லோருமே வீட்டில் செம்மையாக விளையாடி கொண்டிருக்கிறாங்க. கடந்த வாரம் bigg boss வீட்டில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் சாச்சனா மற்றும் ஆர்ஜி ஆனந்தி இருவரும் வெளியேறினார்கள். வீட்டில் தற்போது 15 போட்டியாளர்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறாங்க. நிகழ்ச்சி இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிற நிலையில இந்த வார இறுதியில யார் வெளியேறுவார் என எதிர்பார்க்கும் நிலையில வரும் வாரங்களில் டபுள் எவிக்ஷன்கள் இருக்கும் என்று சொல்லி கூறப்பட்டு கொண்டிருக்குது. தற்போது என்ன ஒரு தகவல் வெளியாயிருக்குது என்றா, இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதில் சத்யா வெளியேற அதிகமாக வாய்ப்பு இருப்பதாகவும் வார இறுதி எவிக்ஷனில் தர்சிகா வெளியேறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வெளியேறப் போகிறார் என்பதனை.